nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
பெண்ணாக பிறந்தாலும் பெரும்பாக்கியோ, முன்னோர்கள் சொன்னதடி ஒரு வாக்கியோ, வாயாடியே உன் போலே பெண்ணின் புகழ் மகோ தன்னார்.
அடாடாடா ஆஹா
தரமுறைய கொஞ்சம் பாரு, தரமுறையவளை விட ஜோரி. கந்தாம கிளி கந்தாம கிளி கந்தாமையா கந்தாம கிளி கந்தாம.
பலே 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 சபால் வாழ்க வாழ்க வாழ்க.
மன்னா, நாட்டியம் எப்படி இருந்தது?
சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
அது மட்டும் நாம் ஆனந்தமா பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏதோ ஆராய்ச்சி பண்ணிருக்கிறேன்.
நடக்கிறதே யாரும் தெரியவில்லையே.
ஆராய்ச்சி மணியா
ஐயா, உன் நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
என்னடா கேஸ் இது?
ஐயோ,
அம்மால வைக்க போற கேசு
இந்த பொண்ணை எனக்கு என்னமா?
காரணமா தான் தூக்கி அந்த வரோம்.
ஐயோ, பயமா இருக்குடா எனக்கு.
பயப்படாத.
தம்பி, என்னுடைய நாட்டிலே கொலை கொள்ளை கற்பழிப்பை அத்தனை நடக்கிறதா?
நடந்தது என்ன?
நடந்தது என்ன விளக்கமா சொல்லு.
கொலை ஐயா, கொலை,
கொலை
கொலையா?
மாபெரும் கொலை.
கொலை
கொலையா?
கொலை நடந்திருக்கிறதா?
கொலை.
கொலைங்க.
மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
கொலை என்ன கொலை என்ன நடக்கிறது?
நடுங்காதான் பெண்ணா.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும்
பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செய்ததே நீதான்.
அமைதியாயிரு, என்ன நடக்கும் என பார்க்கிறேன்.
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
ம்,
பாய்ங்க.
அந்த கொலைகாரன் யார்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
யார் என்று உனக்கு தெரியுமா? அப்படி தெரிந்தால் விளக்கமாக எடுத்து எடுத்து சொல்லி உனக்கு வேண்டிய சன்மானத்தை நான் கொடுக்கிறேன்.
கொலை செய்து யாருன்னு உனக்கு தெரியுமா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக மன்னா, கணம் கோட்டான் அவர்களே,
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. நான் கோட்டா நான் கோட்டா கோட்டார் அவர்களே,
இதற்கு சரியான சீத பெய்தியா?
எனக்கு சீதபேதிமா சீத சீதபதி பாவி நீதிபதி அவர்களே,
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கதற கதற கொலை செய்திருக்கிறார்கள்.
யார் யார்
யாரா
யார் யார் யார்
யார் யார் சொல்ற
நம்மள கொலை பண்ணிடுவாங்க பொழுது.
மாடைய
கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள்.
ம்
சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
சொல்லு சொல்லு சொல்லு.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல இருக்கும்.
அப்படியா?
மன்னா, இந்த ஏழை பெண்ணை
கொலைகாரன் யார் சொல்?
ஏழை பெண்ணை
கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றவாளி யார்?
கொலை செய்தவன் யார்? யார் அவன்? யார் சொல்லுப்பா, விளக்கமா சொல்லு.
கொலைகாரன் யார் சொல்லு?
ஏன் ஐர
கொலைகாரன் யார்?
ஏ ஐர ஐர, அழாதப்பா அழாத,
கொலை இந்த
கொலைகாரன் யாரா?
விளக்கமா சொல்லு.
ஆ ஆ அம்மா உண்மையா சொன்னா அவன் குத்துவாங்க.
யார் கொலைகாரன்?
ஐயோ ஐயோ முருகராண்டி அம்மா.
கொலைகாரன் யார் சொல்லு? சொல்ல சொல்ல
எவன் எவனோ கொலை பண்ணான், எவ்வளோ செத்தா, நம்ம உயிரை நம்மத்தான் காப்பாத்திக்கணும்.
சொல்ல யாரு?
கொலை செய்தது யார்?
யார்?
யாரா?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
ஓடிப்பா. இதுதான்
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன்
யாரப்பா? யார்?
செய்தவன் இந்த நாட்டிலா?
உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா. ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார் அந்த சதிகாரன்?
உன் நாட்டு அமைச்சர் அந்த கருணாகரன் தான்.
யார்?
இல்லை இல்லை இல்லை.
உம்மால பாடு கொலை மாட்டிக்கலாம்.
இந்த கொலையை நான் செய்யவில்லை. ஆனா இவன் ஒரு வேலையில வெட்டி
பையன் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
தீர விசாரிங்கள்.
கொலைகாரன் யார் என்று?
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்தடா, நிறுத்தி.
அம்மா,
என்னடா ஒரு ஏழை என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு மன்னர் இருக்கும் போது தளபதியாரை பார்த்து ஒரு குற்றவாளி என்று உரைக்கின்றார். அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து ஒரு கொலகாரன் என்று உரைக்கலாமா? கொலகாரன் என்ற உரைத்தை உடைய நாட்டை
போத நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கிறது.
உம்மால
எத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இது ஆகாயவன் சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
பையன்
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேன், மாத்தி மாத்தி சொல்லிட்டேன். கையில பார்த்துட்டேன் எனக்கு.
உள்ள ஒரு கட்டிங் வச்சுக்கிற எடுத்து குடிக்க தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவன் இதை மாட்டிப்பான்.
ஐயோ, கையில பார்த்துட்டா.
மேலேயா பூமாதேவி காலை கலப்பிங்கிறா, தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணும் வா.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. ஏ இங்க பையன்.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
என்னம்மா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசே, அமைதியாக இருக்க வேண்டிய சபையில் நீ
பெரியவர்கள் நாங்கள் பேசும் பொழுது
சின்ன பொண்ணு பேசக்கூடாது, ஜாக்கிரதை.
இப்போதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக பெரியவர்கள் நாங்கள் எதற்கு இருக்கிறோம்?
அதற்காக
அமைதியாக இருக்கிற சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
போதத்துக்கு வார்த்தைகள் அமைச்சரே, இது என்னுடைய நாடு.
ம்
என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டு இளவரசி.
ம்
இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீயா?
நாட்டு அமைச்சர் நான்.
வாயை மூடும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவருக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
எனக்கு தண்டனையா?
கண்டிப்பாக வழங்குகிறேன். இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா ஐயா
ஏன் ஏன் அவன் சிரிக்கிறான்?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம் பொத்தாமரை குளம்.
எங்கே? எங்கே? ஒட்டாமரை குளம். ஒட்டாமரை குளம்.
ஒற்ற மறை குளம்.
ஐயோ ஐயோ,
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
டேய்
வேன் எடுக்க சொல்லு, சேட்டு கிளம்பலாம் நம்ம.
டேய், அது சுத்தமா டீசலே இல்ல. அதுல
வாங்க சமாளிக்கிறேன். வணங்க. கொலை நடந்த இடம் அந்த போட்டாமரை குளம்.
பட்டாமரை குளம், பட்டாமரை குளம்.
டேய்.
நம் நாட்டில் இருக்க தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
ஆ, உண்மை.
ஆமாடா, பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள்.